அபியோட கணவர் ஸ்ரீகுமார் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு சில விஷயங்கள் சாப்பிட்டதுனால தான் அவரோட உயிரே போயிருக்கு அப்படிங்கிறத வந்து அபி வந்து அவங்க வாயால் சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா அபியோட கணவர் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருந்திருக்காரு. அதனால வந்து சில வாக்கிங் போகிறது, அதுக்கப்புறம் வந்து சாப்பாடை கம்மியாக சாப்பிட்றது, ஸோ 2 தோசை சாப்பிட்ற இடத்துல ஒரு தோசை சாப்பிட்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காரு. இதனால பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ரொம்பவே வெயிட் லாஸ் அதிகமாக இருக்குது. இப்படி போயிட்டு இருக்கும்போது அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்காக சாப்பிட போயிருக்காங்க ஒரு ஹோட்டலுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து நிறையவே சாப்பிட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 6 விதமான சாசஸ் பத்திரம் வச்சுருந்துருக்காங்க. ஸோ அதை வந்து இவர் அதிகமாக சாப்பிட்ருக்காரு. அப்போது வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து இவருக்கு சொல்லியிருக்காங்க, நீ அதிகமாக சாப்பிட்ற, இவ்வளோ சாப்பிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் இவர் கேட்காம எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால அவர் ரொம்பவே அதிகமாக சாப்பிட்ருக்காரு. சாப்பிட்டதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து வாமிட் அதிகமாக வந்திருக்கு. ஸோ ஃபுல்லாக வந்து அவர் சாப்பிட்டது எல்லாமே வாமிட்டும் எடுத்துட்டாரு. ஸோ வாமிட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து தொண்டையில் பார்த்தீங்கன்னா கிழிச்சிட்டு வந்ததுனால அவருக்கு வந்து தொண்டை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா புண்ணாயிருக்கு. ஸோ அதனால் அதுக்கப்புறம் அவரால் எதுவுமே சாப்பிட முடியல, டெய்லியும் சாப்பிட்றதும் சாப்பிட முடியல. ஸோ அதனால் அபி பார்த்தீங்கன்னா இவரை கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் காட்டியிருக்காங்க. ஸோ ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா இவர் செக் பண்ணிவிட்டு இவருக்கு வந்து அல்சர் வந்திருக்கு, தொண்டை ஃபுல்லாக புண்ணாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட அபி பார்த்தீங்கன்னா இவர் ரொம்பவே முடியாமல் இருக்காரு அப்படிங்கிறதுனால இவரை ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா அட்மிட் பண்ணியிருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து நிறைய செலவாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் அவருக்கு நார்மலாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஸோ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்பவும் பார்த்தீங்கன்னா இவரால் ஒழுங்காக சாப்பிட முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதனால் பயந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து அபி சொல்லியிருக்காங்க, திரும்ப வந்து இவர் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ அப்போ வந்து மருத்துவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் உடம்பு ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டோம், இவர் நல்லா தான் இருக்காரு, இவருக்கு லங்ஸில் எதுவும் பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் லங்ஸ் டாக்டரை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லங்ஸ் டாக்டர் கிட்ட போயிருக்காங்க. ஸோ அவங்க செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸோ லங்ஸில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு, இவருக்கு ஏதோ ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் கடைசியாக ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே சாப்பிட்டு வாந்தி எடுத்தார் இல்லையா, அது வந்து அவரோட வயிற்றில் உள்ள ஆசிட் பார்த்தீங்கன்னா அவரோட லங்ஸ் கிட்ட போய் அவரோட லங்ஸே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு தழும்பு மாதிரி ஏற்பட்டிருக்கு. அதனால தான் வந்து இவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு வந்து ரொம்பவே மூச்சோட சிரமமாயிருக்கு. ஸோ இதனால தான் வந்து இவருக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அபி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவருக்கு வந்து லங்ஸ் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும், அதனால இவரை வந்து தொடர்ந்து வந்து ஹாஸ்பிட்டலில் தான் வச்சிருக்கணும், இவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா அவர் வந்து தொடர்ந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து செலவு பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு செலவாயிருக்கு. அதாவது வந்து 1 கோடிக்கு மேலே வந்து செலவு பண்ணியிருப்போம் அப்படிங்கிற மாதிரி அபி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் தொடர்ந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருந்திருக்காரு. இடையில பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பேனிக் அட்டாக் வந்திருக்கு. அதாவது வந்து பயத்திலே சில விஷயங்கள் நடக்கும். ஸோ அது மாதிரி அவருக்கு வந்திருக்கு. ஸோ அதனால வந்து அவருக்கு ரொம்பவே சீரியஸ் ஆகி இப்போ வந்து அவர் வந்து உயிரையே விட்டுருக்காரு. ஸோ இதுதான் நடந்தது, இதனால தான் அவர் உயிர் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அபி வந்து அவங்க யூடியூப் சேனலில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.